Idli தோசைக்கு சட்னி சாம்பார்னால் அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிப்பியை செய்கிறதும் ஈஸி, அரைக்கவும் வேண்டியதில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் அவசரத்துக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூடாக அந்த மாதிரி இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டாலே இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடாயில் ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் ஏதோ ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை கடலெண்ணெய், இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதையும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கிக்கிறோம். ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. மூணு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இது கெட்டியாக இருக்கிறதோட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே இட்லி மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்றும்போது இந்த அடியில் உள்ள அரிசி மாவெல்லாம் ஈவனாக ஒன்று சேர்ந்து நல்லா பஞ்சு போல் வருங்க இட்லி. வெங்காயம் லேசாக வதங்கினதும் நல்லா பழுத்த ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அப்படியே கிளறி விட்டு மூடி வச்சுருங்க ஒரு நிமிஷம். இடை இடையில் ரெண்டு தடவை கிளறி விட்டிங்கன்னா அந்த தக்காளி மசிஞ்சு நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரும். அப்போது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து ஒரு ரெண்டு தடவை சும்மா பிரட்டி விட்டுட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி லைட்டாக அப்படி கொதி வரும் பொழுது நீங்கள் ஒரு கரண்டி தோசை மாவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் கலந்து அந்த தக் தக்காளி தொக்கு மேலே ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்க விடக்கூடாதுங்க. லைட்டாக அப்படி நுரைச்சி வரும் பொழுதே ஆஃப் பண்ணிடுங்க. அது இட்லி மேலே தோசையோ போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவு என்ன ஊற்றுறாங்கன்னு கூட சில பேர் நினப்பாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ரெசிபிங்க எல்லோரும். தக்காளி குருமா மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடலை மாவு கூட இதில் கரைச்சி ஊற்றிக்கலாம் தோசை மாவுக்கு பதிலாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Radhika's village cooking.